விருச்சிகம் ராசியைச் சேர்ந்த எல்லோருக்கும் இன்று முதல் ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். செவ்வாயின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் அவ்வாறான முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றபடியே ஆசைப்படுகின்றபடியே உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைய கிடைக்கும். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற மங்களகாரகரான பூமிகாரகரான செவ்வாய் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை விட்டு விலகி அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். முன்னதாகவே ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வக்ரகதியில் பயணித்து பின்னோக்கிய அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து வக்ரம் நிவர்த்தி பெற்று சுபபலத்துடன் அபரிவிதமான பலம் பொருந்திய அமைப்பில் மீண்டும் தற்போது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் செவ்வாய் நுழைந்து ஒன்பதாம் இடத்தை பலப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பிரம்மாண்டமாக அதிரடியாக பல்வேறு விதங்களான பணிகளை செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற விவசாயத்தில் நல்ல விளைச்சல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயின் அமைப்பு காரணமாக பொன் பொருள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள், சொத்து, நிலம், வீடு, வீட்டுமனை போன்ற அனைத்தையும் வாங்கக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எளிதாக இனிதாக சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதை உங்களுடைய ராசிநாதனான நவக்கிரகங்களின் தளபதியான செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். நவக்கிரகங்களின் பிறப்பிடமாக முதன்மையான கிரகமான சூரியன் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றுகிறார். எனவே உங்களுடைய அப்பா அப்பாவின் வழிவந்த உறவுமுறைகளிடம் இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், கஷ்டமான கசப்பான நிகழ்வுகள் என அனைத்தும் விலகும். பரஸ்பர ஒற்றுமை அதிகரித்து அவர்களால் அனுகூல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடிவுக்கு வரும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், மன உளைச்சல்கள், அலைச்சல்கள், பணிச்சுமைகள் என அனைத்தும் குறையும். நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பணிகளை துணிச்சலுடனும் தைரியத்துடனும் துரிதமாகவும் விவேகத்துடனும் செய்து முடித்து வெற்றிமேல் வெற்றிகளை பெறுவதற்கான அற்புதமான ஆற்றல்களை சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். செவ்வாயால் இந்த வாரத்தில் விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த அக்கம்பக்கத்து நிலத்தார்களிடம் இருந்து வந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு பரஸ்பர ஒற்றுமை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் புதிதான விளைநிலங்கள், நவீன உபகரணங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு.
உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான காரிய தாமதங்கள் தடைகளை தவிடுபொடியாக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக நாயகராக இருக்கின்ற புதன் இந்த வார ஆரம்பத்தில் நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் பத்தாம் தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்திலும் பயணித்து பலப்படுத்துகிறார். சுபபலம் பெற்று சுபத்துவ பாதையில் புதன் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் மாணவ மாணவியர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அரசியல் துறை கலைத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளையும் வெற்றிமேல் வெற்றிகளையும் நிச்சயமாகவே சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் பெயர்ச்சியால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய சிறப்பு வாய்ந்த மாறுதல் என்பது அருமையான அற்புதமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நிகழ்வாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் சந்திர பெயர்ச்சி புதன் பெயர்ச்சி என கிரகங்களில் ஏற்படக்கூடிய அபரிவிதமான மாற்றங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த முதல்தர அதிர்ஷ்டங்களை வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து வாரி வழங்குவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பிரம்மாண்டமான அபரிவிதமான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே விருச்சகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் குருவின் அமைப்பு காரணமாக திருமணம், சீமந்தம், காதுகுத்து, புதுகடை திறப்பு விழா, புதுமனை புகுவிழா என பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளில் துளி அளவிலான தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக கைகூடுகிறது என்பதை குரு தீர்க்கமாக துல்லியமாக ஏழில் வலுவாக அமர்ந்து கொண்டு தெளிவுபடுத்துகிறார். இந்த வாரத்தில் நவகிரகங்களிலேயே முழுமையான சிறப்பு வாய்ந்த சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் பலமாக அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு ஏழிலிருக்கும் போது நீங்கள் எதிர்பார்க்கின்ற திட்டமிடுகின்ற கையாளுகின்ற எல்லாவிதமான பணிகளும் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடமான ஜென்மராசிக்கும் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய தைரியஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்கும் குருவின் பார்வை பலமாக கிடைக்கிறது. இந்த மாதிரியாக குருவின் சிறப்பு வாய்ந்த பார்வைகள் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அம்சமாக கருதப்படுகிறது.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக நீங்கள் ஆசைப்படுகின்றபடி திட்டமிடுகின்றபடி நினைக்கின்றபடி பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்களை சிரமங்களை விளக்கி மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பலமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் லாபங்கள் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை இந்த வாரத்தில் குரு உங்களுக்கு நிச்சயமாகவே அள்ளிக் கொடுக்கிறார்.
குருவின் சஞ்சார அமைப்பு என்பது மட்டுமில்லாமல் குருவின் பார்வை காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் போன்ற அனைத்தையும் உடைத்து எறிந்து எளிதில் இனிதாக பல்வேறு விதங்களான பணிகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக இனிதாக நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது.
ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு திருக்கணிதத்தின்படி ஐந்தாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் ஏழாம் தேதிதான் முழுமையாக சனி ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி தருணத்தில் இருக்கிறார். எனவே நிச்சயமாகவே இந்த வாரத்திலிருந்தே உங்களுக்கு சனி ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குரிய பலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் அபரிவிதமாக இருந்து கொண்டிருந்த சிக்கல்கள் சிரமங்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பணிகளை கூட கணக்கச்சிதமாகவும் செம்மையாகவும் திறம்படவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளைப் பெற்று அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணங்களில் நிறைய கிடைக்கிறது. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் வெற்றிமேல் வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கெட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி அவைகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாறும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும் என்பது மட்டுமல்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான இன்னல்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சனி ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் தக்க தருணத்தில் கைகொடுத்து பக்கபலமாக சாதகமாக இருக்கும்.
நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் போன்ற அனைத்தும் அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. அதிக அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை நீக்கி சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு சனி அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் சந்திரனின் அமைப்பு காரணமாக அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய வாய்ப்புகள் எளிதாக கைகூடி வருவதற்கான அருமையான வாய்ப்புகளும் யோகங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. சர்ப்பகிரகமாக பிரம்மாண்டகாரகராக இருக்கக்கூடிய ராகு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் மற்றொரு சர்ப்பகிரகமான கேது மிக முக்கியமான இடமான அமோகமான பண வரவுகளையும் லாபங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டு பலப்படுத்துகிறார். எனவே இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் திட்டமிடுவதை விட ஆசைப்படுவதை விட அதிக அளவில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. ராகு ஐந்திலிருப்பதால் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கற்பனையான பயம், எதிர்மறையான சிந்தனைகள், பணவரவுகளிலிருந்து வந்த தடை தாமதங்கள், குழப்பமான மனநிலை, படபடப்பு, பதட்டம், தெளிவு இல்லாத நிலை என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகள் கண்டிப்பாகவே நிறைந்து உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் உடல்காரகனான மனோகாரகனான சந்திரன் பத்தாமிடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திலும் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமாக கருதக்கூடிய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்திலும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திலும் பயணித்து பலப்படுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளே நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான நன்மைகளை இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த யோகங்களை சந்திரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிக அளவிலான கடினமான சங்கடங்கள் நெருக்கடிகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எளிதாக ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் நீங்கள் நிறைய பெற முடியும். இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள நவகிரகங்களுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் மறையும்.